அனைவருக்கும் வணக்கம். Karpathu IASலேருந்து நான் உங்களுக்கு உபேந்திரன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்சில் என்னென்ன பண்ண போகிறோம், ஸோ அதுக்கு தான் ஸ்கெடியூல் ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து சார் பேட்ச் பற்றி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்பிக்கை வைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And முக்கியமானது இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், அதே நேரத்தில் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நியூ ஸ்டூடெண்ட்டையும் தாண்டி வந்து ஜாப் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது செட் ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதே நேரத்தில் இது வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து நவம்பர் 3லேருந்து 8 அந்த டேட்டில் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் 6ஆம் தேதி. ஸோ இது எப்படி நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் 2 + 2 + 1 5 இப்படி தான் வந்து நம்ம கான்செப்ட் வச்சிருக்கோம். ஸோ தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் இது என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு நாளைக்கு தமிழ் நீங்கள் படிக்க போறீங்க. டெய்லி வந்து கம்மியான டாபிக் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க போறீங்க. ஹெவியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க போகிறது இல்லை. ஸோ ஏன்னா வந்து வீட்டில் இருந்து இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், அதாவது வீட்டில் இருந்தனா இப்போ கல்யாணம் ஆயிருக்காது, வீட்டில் இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ். அதை தாண்டி புதுசாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறீங்க அந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ எடுத்த உடனே ஹெவியாக கொடுத்தா கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதனால 3 நாளைக்கு நம்ம படிக்க போகிறோம், ஒரு நாள் டெஸ்ட் அடிக்க போகிறோம். ஸோ 3 நாளைக்கு ஒரு டெஸ்ட் அப்படி தான் வந்து ஆரம்பிக்கும். ஸோ அது என்னன்னு நான் சொல்லிடுறேன், இங்கே பாருங்க. ஸோ டே 1 நவம்பர் 6ஆம் தேதி நீங்கள் என்ன படிக்க போறீங்கன்னா தமிழ் படிக்க போறீங்க. தமிழுக்கு வந்து ஒரு 50 கேள்வி வந்து இருக்கும். ஸோ இந்த 50 கேள்வி நாங்கள் கேட்போம், ரைட். ஸோ அதே நேரத்தில் நவம்பர் 7ஆம் தேதி ஜிஎஸ் அகைன் 50 கொஸ்டின். நவம்பர் 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து இருக்கும் 50 கொஸ்டின். இது எப்படின்னு கேட்டால் மேக்ஸ் வந்து 40 கொஸ்டினும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கொஸ்டின் இருக்கும். இப்படி தான் வந்து டெஸ்ட் 1 ஆரம்பிக்கும். ஸோ டெஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 9ஆம் தேதி. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணையும் சேர்த்து, அதாவது டே 1, டே 2, டே 3 மூணையும் சேர்த்து 150 கொஸ்டின் நீங்கள் எழுத போறீங்க. ஸோ அதே தான் வந்து கண்டினியூ ஆகும் 10, 11, 12ல. ஸோ டெஸ்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 13ஆம் தேதி இருக்கும். ஸோ இதான் நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட் கொடுத்து இங்க இருந்து இவ்வளவு நாள் நம்ம வந்து படிக்க போறப்ப தமிழ்நாடு எலெக்ஷன் வேற இருக்கு. ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து படிப்போம். ஸோ நீங்க இந்த வயசுல, அதாவது இப்ப நான் சொன்னேன்ல, அப்படி பார்த்தோம்னா ஒரு 240 நாள் நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அந்த 240 நாள்ல 34 வாரம், ஓகேங்களா, 2 நாள் இருக்கு, கிட்டத்தட்ட 8 மாசம். 8 மாசத்துக்கு அதிகபட்சமா உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 டெஸ்ட் வரைக்கும் எழுத முடியும். நம்மளோட இலக்கு 60 டெஸ்ட். எப்ப அப்படின்னு கேட்டா இந்த ஜூன் மந்த் கடைசிக்குள்ள, ஜூன் மந்த்ல நோட்டிபிகேஷனே வந்திருக்காது. நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடியே ஃபுல் சிலபஸ் முடிச்சு 60 டெஸ்ட் அடிச்சிருவோம். நோட்டிபிகேஷன் சப்போஸ் ஜூலை மாசம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் சீரிஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுவும் இதுக்குள்ள வந்துடும். ஸோ 100 நாள் டெஸ்ட் பேட்ச் மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ நோட்டிபிகேஷனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலைலயே வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஆகஸ்ட்ல வருது, ஜூலைல கூட வர வாய்ப்பு இல்லை. ஸோ அப்ப ஆகஸ்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு அக்டோபர்ல பரிச்சை இருக்கும். ஸோ அக்டோபர்ல பரிச்சை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதே தான் அதுவும் வந்து டெஸ்ட் எப்படி ஆரம்பிக்கும்னா ஹை வெயிட்டேஜ்ல இருந்து லோ வெயிட்டேஜ் போகும். அதிகமா எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமா கொஸ்டின் கேட்பாங்களோ அதுல இருந்து தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போகும். இப்ப தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எடுத்த உடனே இலக்கணம். அதுவே ஜிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா Indian economy and development administration 20 கேள்வி கேட்கறாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரி அண்ட் தமிழ்நாடு ஹிஸ்டரி அது பேஸ் பண்ணி வந்துடும். அடுத்து இந்தியன் பாலிட்டி, இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா 1 by 1 போகும், ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடும் ரீசனிங்கும் சேர்த்தே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். இது ஸ்கூல் புக்கும் கவர் ஆயிரும், ஆர்எஸ் அகர்வாலும் கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே மெட்டீரியல் நான் கொடுத்துருவேன். அதாவது ஜிஎஸ்க்கு மெட்டீரியல் வந்துடும், தமிழுக்கு மெட்டீரியல் வந்துடும், மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் வந்துடும். Okay, so GS and maths ரெண்டுமே பைலிங்குவலாக தான் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா கொஸ்டினுமே பைலிங்குவல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனோடவே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதனால சார் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுப்பீங்களா அப்படிலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. எங்களால் எவ்வளவு முடியுமோ எல்லாமே பண்ணுவோம். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த தடவை வந்து சார் இதுதான் ரீசன், நான் வந்து ஃபெயில் ஆனதுக்கான காரணம் அப்படின்னு ஒரு ரீசன் வந்துடவே கூடாது. அதுக்காக எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி நாங்கள் வந்து பண்றோம். ஸோ இது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத பேட்சா இருக்கும். உங்களை வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ல, அந்த லாபின்னு சொல்லுவாங்கல்ல, கட் ஆஃபுக்கு உள்ளக்குள்ள கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பேட்சா இது இருக்கும். ஸோ அதனாலதான் வந்து எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செக்ஷன் பை செக்ஷன்ஸாகவும் நாங்கள் பிரிச்சிட்டோம். ஓகே, இதுதான் வந்து கொஸ்டின் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் பை செக்ஷனாவே நாங்கள் வந்து பிரிச்சு வச்சிட்டோம், ஒன் பை ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே சேர்த்தே நாங்கள் வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இங்கிலீஷ் எல்லாத்துலேயும் சேர்த்து நாங்கள் வந்து ஃபண்டமெண்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு வச்சிட்டோம். புவியியல் எல்லா யூனிட்டையுமே ஜிஎஸ் ஃபுல்லாக பிரிச்சு வச்சிட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஸ்டூடெண்ட் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸ்கெடியூலாக பண்ணணும். ஸ்கெடியூலிங் பண்ணுற ஒர்க் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்தையுமே உள்ளடக்கிய ஒரு பேட்சாக இருக்கும். குரூப் 4 பொது தமிழ், அதுக்கப்புறம் வந்து தென் வந்து மேக்ஸ், அதுக்கப்புறம் சயின்ஸ், அதாவது சோசியல் சயின்ஸ், இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கிடைச்சிரும். சிலபஸ் வைஸ் தான் போகும். புரியுதா உங்களுக்கு? எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்றது எல்லாமே இங்க இருந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் தான் நான் டாபிக் வந்து கொடுப்பேன். சிலபஸ் வைஸ் பேஸ் பண்ணி தான் நீங்க வந்து படிக்க போறீங்க. ஓகே, ஸோ அதுக்குள்ள ஸ்கூல் புக்கும் கவர் ஆயிரும், அவுட் சோர்ஸும் கவர் ஆயிரும். ஓகே, வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கேளுங்க. இதுக்கு ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு 1500 ரூபா இருக்கும். 2000 ரூபா 2500 ரூபா வரைக்கும் நினைச்சிருந்தோம். பட் ஆனால் இல்ல, 1500 வரைக்கும் நம்ம ஃபீஸ் வந்து வைக்கிறோம். ஸோ இது 1 இயருக்கான பேட்ச். இந்த பேட்சே வந்து எப்படி போட்டிருப்பேன்னா 1 இயர் டெஸ்ட் பேட்ச் அப்படி தான் வந்து போட்டிருப்பேன். So full and full 1 year நீங்க எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? குரூப் 4க்காக ஃபுல் ஃபிளட்ஜ் வந்துடும். சார் இது குரூப் 4க்கு மட்டும் தான் வருமா அப்படின்னா நான் இங்க வந்து எங்க இடத்துலயுமே வந்து குரூப் 4 கொடுத்துருக்க மாட்டேன். குரூப் 2 குரூப் 4 ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான். என் கையில இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2 சிலபஸ் தான் நான் கையில எடுத்து வச்சிருப்பேன். இங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே குரூப் 2 சிலபஸ் தான் எடுத்து வச்சிருப்பேன். குரூப் 4 சிலபஸ் என் கையில இருக்காது. ஏன்னா வந்து குரூப் 2 சிலபஸ்க்கும் குரூப் 4க்கும் பெருசா வித்தியாசம் இல்லை, 1 2 தான். ஸோ அதனால ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து கொண்டு போக போறோம். So group 2 students, group 4 students எல்லாருமே நீங்க உள்ளக்குள்ள வாங்க. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், பொது தமிழ் சூஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே உள்ள வாங்க. இதுல பொது ஆங்கிலம் இல்லையான்னு கேட்டா பொது ஆங்கிலம் இந்த கிளாஸ் வித் பேட்ச்ல இல்ல, ஸ்டடி பேட்ச்ல கிடையாது, டெஸ்ட் பேட்சுக்கு வரும். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் எப்ப சார் வரும் அப்படின்னு கேட்டா டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் இருந்து வரும். குரூப் 2 நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் வரும். அது தனி பேட்ச், அது செப்பரேட், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் நான் சொல்றேன், பொது ஆங்கிலம் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தனியா வாங்க. அதுவும் வந்து எப்பனா உங்களுக்கு ஜூலை நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் வரும். ஃபார் குரூப் 2 அந்த இதுக்கு வரும். குரூப் 2 ஜென்ரல் இங்கிலீஷுக்கு வரும். ஸோ அதுக்கு முன்னாடி சார் நான் குரூப் 4க்கும் ஜென்ரல் தமிழ் தான், குரூப் 2க்கும் ஜென்ரல் தமிழ் தான், குரூப் 4க்கு ஜென்ரல் தமிழ் மட்டும் தான் இருக்கு, வேற வழி இல்லை. குரூப் 2க்கும் ஜென்ரல் தமிழ்னு சொல்லக்கூடியவங்க இந்த பேட்ச் ஃபுல்லாக கண்டினியூ ஆங்க. நீங்க குரூப் 2 வரைக்குமே வந்துடும். குரூப் 4, குரூப் 2 எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்க வந்து படிக்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் அண்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.